கடைசியாக ஒரே ஒரு தகவல், நம்ம இந்த ஓரிரை கொள்கையை எடுத்து சொல்கிறோம். வந்த ஒரு ஒரு மக்களும் ஓரிரை கொள்கைக்கான வசனங்களை படித்து காமித்தீர்கள். உங்களை என்ன தெரியுமா அந்த உலகம் சொல்லும்? நீங்கள் வஹாபிகள், வஹாபிகள். யாரா வஹாபிகளே? நீ வஹாபி சொல்லு, சஹாபி சொல்லு, என்ன வேணா சொல்லு. நாங்கள் எங்கள் இறைவனுக்கு ஒருபொழுதும் இணை கற்பிக்காத கூட்டம். இந்த கூட்டம் இன்னைக்கு வந்துச்சுன்னு நினைச்சீங்களா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னு நினைச்சீங்களா? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வந்தார்களோ அன்று வந்த கூட்டம். இந்த ஜமாத் இப்பதாங்க ஆரம்பிச்சாங்க. தௌஹீத் ஜமாத்துங்க, அந்த ஜமாத்துங்க. இருபத்தஞ்சு வருஷமா தான் புதுசா சொல்றாங்க. என்னையா புதுசா சொல்றோம்? அல்லாஹ் தன் திருமறையில இருக்கக்கூடிய விஷயங்களை தானே சொல்றோம். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதேன்னு சொல்றோம். நபியோட மொழிகள் மட்டும்தான் மார்க்கம். அவுலியா சொல்வது மார்க்கம் அல்ல, பெரியார்கள் சொல்வது மார்க்கம் அல்ல. இதை புரிஞ்சவங்களா இருக்கிறாங்களா? ஏதோ தனியா சொல்றாங்க வஹாபிகள் சொல்லிட்டு போ. நாளை மறுமையில் நாங்கள் சொர்க்கவாசிகளடா. எங்களுடைய தலைவர் யார் தெரியுமா? இவருடைய தலைவர் இந்த ஜமாத்துல இருக்காரு, அவருடைய தலைவர் அந்த ஜமாத்துல இருக்காரு. எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சொன்னதை நாங்கள் அப்படியே பிசிறு தட்டாமல் நடைமுறைப்படுத்துவோம். எங்கள் கொள்கை எதிரி யார் தெரியுமா? எங்கள் கொள்கை எதிரி யார்? எங்கள் கொள்கை எதிரி யார்? நம் கொள்கை எதிரி யார்? யார் ஒருவன் இறைவனுக்கு ஷிர்க் செய்கிறானோ, இணை வைக்கிறானோ, துணை வைக்கிறானோ, கல்லை வேண்டுவானோ, மனிதர்களை வேண்டுவானோ, அவன் தான் எங்கள் கொள்கை எதிரி. ஃபிரௌன் கொள்கை எதிரியாக இருந்தான். அபூ ஜஹேல் கொள்கை எதிரியாக இருந்தான். முதலாவது போர்க்களம் பத்ர் போர்க்களம். அபூ ஜஹேலை வெட்டி வீழ்த்தியவது யார் தெரியுமா? உங்களை போன்ற இரண்டே இரண்டு இளைஞர்கள். இரண்டே இரண்டு இளைஞர்கள் வெட்டி வீழ்த்தினார்கள். எதற்காக? கொள்கை எதிரி, அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த சமுதாயம். அப்படிப்பட்டவங்க எங்களுக்கு தேவையில்லை. இந்த இளைஞர்கள் ஒருபொழுதும் கொள்கைக்கு எதிரியாக இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வின் கொள்கை எதிரிகள் நன்றாக உங்கள் செவிகளை தாழ்த்தி கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் சரி, ஒரு ஈயை கூட அவர்களால் படைக்கவே இயலாது. நீங்கள் யாரை கூப்பிடுகிறீர்களோ அழைக்குபவரும் சரி, அழைக்கப்படுபவர்களும் சரி, பலவீனமானவர்கள். அல்லாஹ் ஒருவனே பலம் பொருந்தியவன். என்ன மார்க்கத்தை மக்களுக்கு சொல்றீங்க? கபர் வணங்க சொல்றீங்களா? இவர்கிட்ட வசீலா கேட்டா கிடைக்கும்னு சொல்றீங்களா? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ஒளியை உங்கள் வாயினால் ஊதி அணைத்து விடலாம் என்பதாக எண்ணுகிறீர்களா? நீங்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் அதை முழுமைப்படுத்தியே தீருவான். அல்லாஹ்வின் வாக்குறுதி. அல்லாஹ் சொல்றான், நான் இந்த தீனுல் இஸ்லாத்தை முழுமைப்படுத்துவேன், இது என்னுடைய மார்க்கம். இன்ஷா அல்லாஹ் இந்த செய்திகளை அறிந்த மக்களாக இங்கு வந்திருக்கக்கூடிய ஒரே நோக்கம், அல்லாஹ் ஒருவனுக்கு ஒருவனதும் இணை கற்பிக்கவே மாட்டோம். யாரு சொன்னாலும் சரி, அல்லாஹ்வின் திருமறை மட்டும்தான் நாங்கள் புரட்டி பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் வாழ்ந்து காமித்த வழிமுறைகளை மட்டும்தான் நாங்கள் எங்கள் வாழ்க்கை வழிமுறையாக ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாரையும் ஆளாக்கி அருள் புரிய வேண்டும் என்பதாக சொல்லி ஒரு சிறிய உரையை முடிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஃபலா ததக்கருன்.
Sindhika Maatirgala?